தமிழகத்துல சுமார் மூன்று கோடி மின் இணைப்புகள் இருக்கு. குடியிருப்பு வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சாரம்ல முதல் நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமா வழங்கி வருது தமிழக அரசு. இந்த திட்டத்தை தமிழக அரசு ரத்து செய்ய போவதா பரவிய செய்திகள் பல தமிழ்நாட்டு குடும்பங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருந்தது. ஆனா அரசு இதற்கு மறுப்பு தெரிவித்து இதுவரை வழங்கப்படுவது போல் வீடுகளுக்கு நூறு யூனிட் இலவசமாகவே வழங்கப்படும் உத்தரவு அளிச்சிருக்காங்க. ஆனா அதே நேரம் இப்ப புதுசா ஒரு ஆய்வையும் தொடங்கியிருக்காங்க. இதனால திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை மீறி இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய போறாங்களான்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த ஆய்வு எதுக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் பொழுது வீடுகளுக்கு நூறு யூனிட் மின்சாரம் இலவசமா வழங்கப்படும்னு அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் முதல்வர் ஜெயலலிதா அறிவிச்சிருந்தாங்க. அதே போல தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சரா பதவியேற்ற அன்றே நூறு யூனிட் இலவச மின்சாரம் செயல்படுத்துவதற்கான கோப்பில் கையெழுத்திட்டாங்க ஜெயலலிதா. நெசவாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரமும் வழங்கப்படுது. இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வென்று ஆட்சியை பிடிச்சிருந்த திமுக அரசும் தொடர்ந்து செயல்படுத்தி வந்தாங்க. ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதியில மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணையும் இணைப்பது கட்டாயமாக்குனாங்க தமிழக அரசு. ஒருவருடைய பெயர்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருக்கும் பட்சத்துல அது அனைத்தோடும் உரிமையாளருடைய ஆதார் எண்ணை இணைக்குமாறும், ஒருவேளை உரிமையாளர் வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தா அவர்களுடைய ஆதார் எண்ணை இணைக்குமாறும் சொல்லியிருந்தது மின்சார வாரியம். அப்பொழுதே இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுமான்ற கேள்வி எழுந்தது. ஆனா இத்திட்டம் ரத்து செய்யப்படாது என்று உறுதி அளிச்சிருந்தாரு அப்பொழுது மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி. இப்படி இருந்த சூழல்ல கடந்த வாரம் ஒரு செய்தி பரவலா பேசப்பட்டது. ஒரே பெயர்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவை ஒன்றாக இணைக்கப்படும், நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்றதே அது. தமிழக மக்கள் அதிர்ச்சி அடைய இந்த செய்தி மின்சார வாரியத்தின் கவனத்துக்கும் போனது. அது தொடர்ந்து இது பொய் செய்தி, இதுல உண்மை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க மின்சார வாரியம். அதாவது வீட்டு பயன்பாட்டுக்குன்னு சொல்லி மின் இணைப்பை வாங்கிட்டு அதன் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டுக்கு உபயோகிக்கப்படும் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து அதற்கு ஏற்ப மின் கட்டண வீத மாற்றத்திற்கு உட்படுத்தப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கான பணியை மின்சார வாரியம் தொடங்கிவிட்டதாகவும் தெரிய வருது. இலவச மின்சாரம் பெற வேண்டும்ன்றதுக்காகவே ஒரே வீட்டுல ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை பலரும் பயன்படுத்தி வர்றாங்களாம். அதற்காக தான் இந்த அதிரடியை தமிழக அரசு கையில் எடுத்திருப்பதா சொல்லப்படுது. உதாரணத்துக்கு ஒரு வீட்டுல ஒருவருடைய பெயர்ல மின் இணைப்பு இலவச மின்சாரம் வழங்கப்படும். ஒருவேளை வீடு வாடகைக்கு விடப்பட்டிருந்தா அப்பொழுதும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் தெளிவுபடுத்தியிருக்காங்க தமிழக அரசு. ஏற்கனவே மின்சாரத்துறை கடுமையான நிதி நெருக்கடியில இருக்கும் சூழல்ல யாரெல்லாம் இந்த திட்டத்தை தவறா பயன்படுத்துறாங்களோ அவர்களை கண்டறியறதுக்காகவே இந்த ஆய்வு மேற்கொள்ள இருக்காங்க தமிழக அரசு.